புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அன்னவாசல் டவுனில் பள்ளிவாசல் திறந்திருக்காங்க. நம்ம இந்து எல்லாம் போய் அவங்களோட அவங்களுக்கு சீர்வரிசை கொடுத்து அந்த திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே தமிழன் தனித்துவம் அடைந்தவன்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்னா இங்கே ஒரு உறவு இருக்குதுங்க. இதை யாராலும் பிரிக்க முடியாது. மாமா மச்சான் மாதிரி ஒரு உறவு இங்கே இருக்குங்கிறத பாருங்க. நாங்கள் சீர்வரிசை, நாங்கள் தாய் மாமா இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க தனியாக கொண்டாடுவீங்க, நாங்களும் வருவோம் இல்லைங்க அப்படின்னு இந்துக்கள் எல்லாம் ஒரு சீர்வரிசை தட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே நின்னது அவங்களுக்கும் பெரிய பெருமை, நமக்கும் பெருமை. தமிழன்கிற உறவு எப்பயுமே இருக்குங்க. இது வந்து ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக இருந்தது. ஏன்னா இது பல இடங்களில் இது இது மாதிரி தென்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ள தமிழன்கிற உணர்வு உள்ளவனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் நினைவுக்கு வரும். இதை மீண்டும் மீண்டும் நம்ம சொல்ல வேண்டிய, பெருமைப்படுத்த வேண்டிய விஷயங்க இதெல்லாம். மதச்சார்பு இங்கே இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சன உண்மை.